யா அய்யுஹல் இன்சான், மனித சமூகமே, மா வர்ரக பிரப்பிக்கல் கரீம், சங்கையான உனது ரப்பை விட்டுவிட்டு எவ்வாறு உன்னால் வாழ முடிகிறது? அல்லாஹ் கேட்கிறான். யா அய்யுஹல் இன்சான், மனிதனே, மா வர்ரக், எவ்வாறு நீ விரண்டு ஓடுகிறாய், எவ்வாறு உன்னால் புறக்கணிக்க முடியும்? பிரப்பிக்கல் கரீம், உன்னை படைத்த சங்கையான ரப்பை விட்டுவிட்டு எவ்வாறு உன்னால் உனது ரப்பினுடைய மார்க்கத்திற்கு எதிராக இயங்க முடிகிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய பாசத்தை பற்றி எமக்கு பேசினார்கள். நாமெல்லாம் ஒவ்வொரு தொழுகையிலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று பேசுகிறோமே, என்ன அர்த்தம்? அர் ரஹ்மான், இதனுடைய அர்த்தம் என்ன? இந்த உலகத்தில் நல்லவர்களாக இருந்தாலும் கெட்டவர்களாக இருந்தாலும் அவர்களின் மீது இரக்கமுடையவன் அல்லாஹ். யார் மத எந்த மதத்தை சார்ந்தவன் என்று அல்லாஹ் யோசிக்க மாட்டான். காபிர்களுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுக்கவில்லையா? அல்லாஹுவே இல்லை என்று நாத்திகம் பேசுபவர்களை அல்லாஹ் வாழ வைக்கவில்லையா? அல்லாஹுவை கெட்ட வார்த்தையோடி பேசுபவர்களை எல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு உணவு கொடுக்கவில்லையா? யார் இந்த உலகத்தினுடைய அதிபதியோ அவனே இல்லை என்பதாக மட்டமாக பேசுகிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், எனக்கு குழந்தை இருக்கிறது என்று அவன் பேசுகிறான். அல்லாஹ் கேட்கிறான், என்ன, எனக்கு குழந்தை இருக்கிறது என்று பேசுகிறானே, இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு வானம் இடிந்து விழுவதற்கு தயாராக இருக்கிறது, நான் தடுத்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கேட்கிறான். அந்த அளவுக்கு அல்லாஹ் காபிராக இருந்தாலும் சரி, அல்லாஹுவை மறுப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவே இல்லை என்று நாத்திகம் பேசுபவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தனது அடிமைகள் என்ற விதத்தில் அவன் என்றைக்காவது தனது சேவையில் குறை செய்திருக்கிறானா? எனக்கா நான் உன்னை படைத்திருக்கிறேன், நான் உன்னை இந்த உலகத்தில் படைத்திருக்கிறேன், உனக்கு தர வேண்டிய சலுகைகளை எல்லோருக்கும் பொதுவாக நான் தருகிறேன். ஒரு மூமினினுடைய தாய் எவ்வாறு அவனினுடைய வயிற்றில் சுமக்கும் பொழுது தாய் வயிற்றில் சுமக்குகிறாள், அந்த குழந்தையினுடைய உணவை தாயினுடைய அந்த தொப்புளோடியே அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதே போன்றுதான் ஒரு நாத்திக பெண்மணியும் தனது குழந்தையை சுமக்குகிறாள். அல்லாஹ் அந்த இடத்தில் வெறுப்பை காமிக்கிறானா? அல்லாஹ் வேறுபடுத்தி பார்க்கிறானா? அர் ரஹ்மான், இறைவனை மறுத்தாலும் அவர்களின் மீது அல்லாஹ் கருணை பொழிவான். இறைவன் உண்டு என்று பேசினாலும் அவர்களின் மீது கருணை பொழிவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அல்லாஹ்வுடைய கருணையை பற்றி பேசினார்கள். நரகத்தை உணர வேண்டுமேயானால், இந்த நரகத்தினுடைய தண்டனையை படிக்க வேண்டுமேயானால், அதற்கு முன்னால் அல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசம், எத்தனை ஏற்பாடுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்கிறான். ஒரு நாளா இரண்டு நாளா நீ திருந்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கென்று ஒரு மனசாட்சியை தந்திருக்கிறான். எது சரி எது தவறு என்று சுட்டி காட்டக்கூடிய உள்ளத்தை அல்லாஹ் தந்தான். இவை அனைத்தையும் தாண்டி அல்லாஹ் தனது புறத்திலிருந்து நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். நீ மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் கியாம நாள் வரை பாதுகாக்கக்கூடிய ஒரு எழுத்தை கூட அழிக்க முடியாத அல்லாஹுவின் கலாமுல்லாஹி அஸ்ஸ வஜல், கண்ணியத்திற்குரிய மதிப்பிற்குரிய அந்த ரப்பினுடைய வார்த்தையை அல்லாஹ் பாதுகாக்குகிறான். இதை படித்து நீ திருந்த வேண்டும் என்பதாக வேண்டி இவை அனைத்தையும் தாண்டி நல்ல மனிதர்களை கொண்டு அல்லாஹ் உபதேசம் செய்கிறான். எத்தனை ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்கிறான்.
நாம் திருந்த வேண்டும் என்பதற்காக வேண்டி எமக்கு சிந்தனையை அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ் கேட்கிறான், எது சத்திய பாதை எது அசத்திய பாதை என்று நான் உனக்கு பிரித்து காமிக்கவில்லையா? அல்லாஹ் கேட்கிறான். அலம் நஜ்அல் லஹு ஐனைன் வ லிசான வ ஷஃபதைன் வ ஹதைனாஹு நஜ்தைன். உனக்கு பேச பார்க்கக்கூடிய கண்களை நான் தரவில்லையா? பேசக்கூடிய நாவுகளை நான் தரவில்லையா? வ ஹதைனாஹு நஜ்தைன், வெற்றி பெறக்கூடிய பாதையை நான் உனக்கு காட்டவில்லையா? உனது புத்திக்கு நான் காட்டவில்லையா? எது நேரான பாதை எது தவறான பாதை என்று நான் காட்டவில்லையா? இந்த இந்த ஏற்பாடை தாண்டி இறை தூதர்களை கொண்டு அல்லாஹ் எம்மை சீர்படுத்த நாடுகிறான். அவர்களை தாண்டி குர்ஆன் வேதங்களை கொண்டு அல்லாஹ் எம்மை பக்குவப்படுத்த நாடுகிறான். இவர்களை தாண்டி நல்ல மனிதர்களை கொண்டு எமது காதுகளுக்குள்ளாக அல்லாஹ் உபதேசத்தை கொண்டு வந்து, இன்றைக்கு நீ திருந்த வேண்டும், நாளைக்கு நீ திருந்த வேண்டும், இன்றைக்கு நீ திருந்துவாய், நாளைக்கு நீ திருந்துவாய் என்று அல்லாஹ் அவகாசத்தை தந்து கொண்டே இருக்கிறான். இந்த அவகாசங்களை எல்லாம் பாவம் செய்வதற்கு மட்டுமே மனித சமூகம் பயன்படுத்தும் பொழுது, இந்த அவகாசங்களை எல்லாம் அல்லாஹ் தரக்கூடிய எல்லா அவகாசங்களையும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதற்கு மட்டுமே இந்த மனித சமூகம் பயன்படுத்தும் பொழுதுதான் அல்லாஹ் ஒரு நாளை வைத்திருக்கிறான். இன்ன ரப்பக லஷதி இன்ன லஷதீதுல் அதாப் இன்ன ரப்பக லஷதீதுல் அதாப். நிச்சயமாக உங்களினுடைய ரப்பினுடைய பிடி மிக கடுமையாக இருக்கும். அல்லாஹ் அவகாசத்தை தருகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு அல்லாஹ்வினுடைய பாசத்தை இந்த மனித சமூகத்திற்கு கூறினார்களே ஆனால், அல்லாஹுவின் தூதர் ஒரு யுத்த களத்திற்கு செல்கிறார்கள். அந்த யுத்த களத்தில் திடீரென்று அந்த யுத்தத்தில் வெற்றி பெறுகிறார்கள். ரசூலுல்லாஹ் வெற்றி பெற்றதற்கு பிறகு அங்கு இருக்கக்கூடிய பெண்களை கைதியாக பிடித்து வருகிறார்கள். வலதுகரம் சொந்தமாக்கியவர்களாக பிடித்து வருகிறார்கள். இரவிலே கூடாரம் எடுத்து தங்கப்படுகிறது. அந்த கைதி பெண்களில் ஒரு பெண்மணி குழந்தை பெற்றெடுத்திருக்கிறார். பால் கொடுக்கக்கூடிய அந்த கை குழந்தையாக ஒரு குழந்தையை வைத்திருக்கிறார். இமாம் புகாரி இதை பதிவு செய்கிறார்கள். அந்த நேரத்தில் திடீரென்று அவரினுடைய குழந்தை அந்த இருளிலே காணாமல் சென்று விடுகிறது. அந்த தாய் ஒவ்வொரு கூடாரமாக ஏறி இறங்குகிறார். ஒவ்வொரு கூடாரமாக போய் தட்டுகிறார். ஒவ்வொரு கூடாரமாக தனது குழந்தையை பார்க்கிறார். அந்த இருளிலே பார்க்கக்கூடிய குழந்தைகளை எல்லாம் தனது மார்பகத்தோடு அணைத்து பால் கொடுக்கிறாள், கண்ணீர் வடிக்கிறாள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், இந்த தாய்க்காக வேண்டி அந்த குழந்தையை நீங்கள் தேடி கொடுங்கள் என்பதாக. நபித்தோழர்கள் பல கூடாரங்களுக்கு சென்று அந்த குழந்தையை தேடி அந்த தாயினுடைய கரத்தில் கொடுத்தவுடன் அந்த தாய் அப்படி அந்த பாசத்தோடி தன் மீது தனது குழந்தையை முத்தத்தை மழையாக பொழிவாள். இந்த நேரத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், எனது சமு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது நபித்தோழர்களிடத்தில் கேட்கிறார்கள், எனது அன்பு தோழர்களே, இந்த நேரத்தில் இந்த தாய் இந்த குழந்தையை நரகத்தில் போடுவாளா என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதில் கொடுத்தார்கள், இல்லையா ரசூலல்லாஹ், இந்த நேரத்தில் இந்த தாய் இந்த குழந்தையை நரகத்தில் போடுவாளா? குழந்தை காணாமல் போய் குழந்தைக்காக வேண்டி ஒவ்வொரு கூடாரமாக தேடி அலைகிறாள். குழந்தையை பார்த்தவுடன் தூக்கி அணைத்து முத்தமிடுகிறாள். எவ்வளவு பாசத்தை அவள் பொழிந்திருப்பாள் அந்த நேரத்தில். இந்த நேரத்தில் இந்த தாய் இந்த குழந்தையை நரகத்தில் போடுவாளா? எப்படி யா ரசூலல்லாஹ் போடுவாள்? அல்லாஹுவின் தூதர் கூறினார்கள், இந்த நேரத்தில் இந்த தாய் இந்த குழந்தையின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தை விட ஒவ்வொரு அடியார்களின் மீதும் அல்லாஹ் நூறு மடங்கு அதிகமாக ஒரு தாயை விட அன்பு வைத்திருக்கிறான். எந்த அளவிற்கு அல்லாஹ் கருணை உடையவன், எத்தனை அவகாசங்களை அல்லாஹ் தந்து கொண்டே இருக்கிறான். ஒரு தாயாக இருந்தால் கூட ஒரு சில நேரங்களில் கோபம் அடைந்து விடுவான். அவனை மறுக்கக்கூடிய எத்தனை நபர்கள் அவனை மறுக்கிறார்கள் மறுக்கிறார்கள் என்பதை தாண்டி அவனினுடைய கொள்கைக்கு எதிராக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு உணவு கொடுக்கிறானா இல்லையா? அல்லாஹ் அவர்களுக்கு சிறுநீரை வர வைக்கிறானா இல்லையா? அல்லாஹ் அவர்களினுடைய காலை பொழுதிலே சூரியனை உதிக்க வைக்கிறானா இல்லையா? இப்படி அல்லாஹ் அவர்களின் மீது இரக்கத்தை மழையாக பொழிகிறான். காரணம் என்ன? என்றைக்காவது அவர்கள் மாற வேண்டும் என்ற ஒரு ஏற்பாட்டிற்காக வேண்டி அல்லாஹ் இந்த மனித சமூகத்தின் மீது கருணையை, அவனினுடைய கருணையை நூறு பங்காக பங்கு வைத்தால் அதில் ஒரு பங்கை தான் அல்லாஹ் இந்த உலகத்திற்கு இறக்கி வைத்திருக்கிறான். அந்த ஒரு பங்கு மட்டும்தான் ஒரு தாய் ஒரு குழந்தையை நேசிப்பது, ஒரு கணவன் ஒரு மனைவியை நேசிப்பது, ஒரு தாய் ஒரு மகன் ஒரு தாயை நேசிப்பது. இந்த உலகத்தில் எத்தனை பாசங்கள் இருக்குமோ அத்தனை பாசங்களும் அல்லாஹ்வுடைய அந்த கருணையினுடைய ஒரு பகுதி என்று சொன்னால், தொண்ணூத்தி ஒன்பது கருணையை தனக்கே சொந்தமாக அந்த ரப்பு வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அவனினுடைய கருணையை யாரால் உணர்ந்து கொள்ள முடியும்? அந்த அளவிற்கு கருணையுடைய அந்த ரப்பு தான் இந்த மனித சமூகம் மாறு செய்யும் பொழுது, அவனினுடைய அவகாசங்களை எல்லாம் புறக்கணிக்கும் பொழுது, அவனுக்கு எதிராகவே அவனினுடைய அவகாசங்களை எல்லாம் பயன்படுத்தும் பொழுதுதான் இது சரி இது தவறு என்று அல்லாஹ் அவர்களுக்கு உபதேசம் செய்து திருத்த நாடிய பொழுதும் கூட எனக்கு இந்த பாதை வேண்டாம் என்பதாக யார் தூக்கி எறிவார்களோ அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலை தான் ஜஹன்னம், நரகம் என்ற ஒரு சிறைச்சாலையை அல்லாஹ் படைத்திருக்கிறான்.